நரகம் பை டான் பிரவுன். அத்தியாயம் எட்டு. லெங்டனின் கண்கள் சட்டென்று திறந்தன. அவர் மூச்சை ஆழமாக இழுத்துவிட்டு கொண்டார். அவர் அப்பொழுதும் சியானாவின் மேசையில்தான் கைகளில் தலை வைத்து அமர்ந்திருந்தார். அவருடைய இதயம் காட்டுத்தனமாக அடித்துக் கொண்டது. எனக்கு என்ன எழவு நடந்துவிட்டது? வெள்ளி நிற கேசம் கொண்ட பெண்ணின் பிம்பங்களும் அந்த கூர் மூக்கு கொண்ட முகமூடியும் அவருடைய மனதில் நீண்ட நேரத்திற்கு அகலாமல் நீடித்திருந்தன. நான் தான் உயிர், நான் தான் மரணம். அவர் அந்த காட்சியை உதறி தள்ளிவிடத்தான் முயற்சி செய்தார். ஆனால் அது மனதில் ஒரு வடுவை போல் பதிந்துவிட்டதாக உணர்ந்தார். அவருக்கு முன்பாக இருந்த மேஜையில் நுழைவு சீட்டின் இரண்டு முகமூடிகளும் அவரை உற்று நோக்கிக் கொண்டிருந்தன. உங்களுடைய நினைவுகள் தெளிவற்று போய் ஒழுங்கு குலைந்திருக்கும். கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் கற்பனைகள் அனைத்தும் ஒன்றாக கலந்திருக்கும். லெங்டனுக்கு தலை சுற்றுவது போல் இருந்தது. அந்த அப்பார்ட்மெண்டின் ஏதோ ஒரு பகுதியில் ஒரு தொலைபேசி ஒலித்துக் கொண்டிருந்தது. குத்தலான பழைய முறையிலான அந்த ஒலி சமையலறையில் இருந்து வந்து கொண்டிருந்தது. சியானா! லெங்டன் எழுந்து நின்று அழைத்தார். பதிலில்லை. அவள் இன்னும் திரும்பி வரவில்லை. இரண்டு அழைப்பொலிகளுக்கு பின்னர் பதில் கூறும் இயந்திரம் செயல்படத் தொடங்கியது. ஹாய், நான் தான் பேசுகிறேன். தன்னுடைய செய்தியில் சியானாவின் குரல் மகிழ்ச்சியாக அறிவித்தது. பின்னர் ஒரு பீப் ஒலி கேட்டது. திகிலுற்றிருந்த ஒரு பெண் கெட்டியான கிழக்கு ஐரோப்பிய தொனியுடன் ஒரு செய்தியை விட்டிருந்தாள். அவளுடைய குரல் கூடத்தின் கீழேயும் எதிரொலித்தது. சியானா டெனிகோவா, நீ எங்கே இருக்கிறாய்? உன்னுடைய நண்பர் டாக்டர் மார்க்கோனி இறந்துவிட்டார். மருத்துவமனையில் ஒரே அமளி. போலீஸ் வந்துள்ளது. ஒரு நோயாளியை காப்பாற்றுவதற்காக நீ தப்பித்துச் சென்று விட்டதாக சொல்கிறார்கள். ஏன்? உனக்குத்தான் அவரை தெரியாதே. இப்பொழுது போலீஸ் உன்னிடம் பேச வேண்டும் என்கிறது. அவர்கள் ஊழியர் ஃபைலை எடுத்துச் சென்று விட்டனர். தகவல் தவறானது என்று எனக்கு தெரியும். மோசமான முகவரி, எண்கள் இல்லை, போலியான விசா. அதனால் இன்று அவர்களால் உன்னை கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் விரைவில் கண்டுபிடித்து விடுவார்கள். நான் உன்னை எச்சரிக்க முயற்சிக்கிறேன். சாரி சியானா. அந்த அழைப்பு துண்டிக்கப்பட்டது.
ஒரு புத்தம் புதிய துயர் அலை தன்னை விழுங்கிக் கொண்டிருப்பதை லெங்டன் உணர்ந்தார். அந்த செய்தி ஒலித்த விதத்தில் இருந்து டாக்டர் மார்க்கோனிதான் சியானாவை அந்த மருத்துவமனையில் வேலை செய்ய அனுமதித்திருக்கிறார் போல் இருக்கிறது. இப்பொழுது லெங்டன் அங்கு வந்தது மார்க்கோனியின் உயிரை பறித்துவிட்டது. ஒரு அந்நியரை காப்பாற்ற சியானா எடுத்த முயற்சி அவளுடைய எதிர்காலத்தின் மீது மிக மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அப்பொழுதுதான் அந்த அப்பார்ட்மெண்டின் அடுத்த முனையில் கதவு சாத்தப்படும் ஓசை கேட்டது. அவள் வந்துவிட்டாள். ஒரு கணம் கழித்து பதில் சொல்லும் இயந்திரம் அலறியது. சியானா டெனிகோவா, நீ எங்கே இருக்கிறாய்? சியானா முகத்தை சுருக்கினாள். சியானா எதை கேட்டுக்கொண்டிருக்கிறாள் என்பது அவருக்கு தெரியும். அந்த செய்தி ஒலித்துக் கொண்டிருந்த போது லெங்டன் சட்டென்று அந்த நுழைவுச் சீட்டை அப்பால் வைத்துவிட்டு மேசையை சரி செய்தார். பின்னர் அந்த கூடத்தில் சற்று பின்வாங்கி பாத்ரூமுக்குள் நுழைந்து அவர் சியானாவின் கடந்த காலத்தை எண்ணி பார்த்து அசௌகரியத்திற்கு ஆளானார். பத்து நொடிகள் கழித்து பாத்ரூம் கதவு மென்மையாக தட்டப்பட்டது. கதவு கைப்பிடியில் உங்களுக்கான உடையை வைத்திருக்கிறேன் என்ற சியானாவின் குரல் உணர்ச்சிகளால் கரகரத்திருந்தது. மிக்க நன்றி என்றார் லெங்டன். உங்கள் உடை அணிந்து கொண்ட பின்னர் சமையல் அறைக்கு வாருங்கள். நாம் யாரையாவது அழைக்கும் முன்னர் நான் உங்களிடம் காட்டியாக வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கிறது என்றாள் அவள். அந்த அப்பார்ட்மெண்டின் சிறிய படுக்கறை நோக்கி கூடத்தில் சோர்வுடன் நடந்து கொண்டிருந்தாள் சியானா. பின்னர் உடை மாட்டப்பட்டிருந்த அலமாரியிலிருந்து ஒரு ஜோடி நீல நிற ஜீன்ஸ் ஆடை மற்றும் ஸ்வெட்டரை எடுத்துக்கொண்டு பாத்ரூம் நோக்கி சென்றாள். கண்ணாடியில் தெரிந்த தன்னுடைய பிம்பத்தின் மீது தன் பார்வையை நிலைநிறுத்திய அவள் தன்னுடைய கெட்டியான பொன்னிற குதிரைவால் கொண்டையில் இருந்த கிளிச்சை நீக்கிவிட்டு தன் வழுக்கை தலையில் இருந்து விடுவித்து விக்கை கையில் எடுத்தாள். முப்பத்தி இரண்டு வயதான அந்த பெண் தன்னுடைய பின்பகுதியை அந்த கண்ணாடியில் உற்று நோக்கினாள். சியானா தன் வாழ்க்கையில் எதிர்கொள்ளாத சவால்கள் என்று எதுவும் மிச்சமில்லை. இருப்பினும் கடுமையான நிலையை கடந்து வருவதற்கு தன்னுடைய புத்திசாலித்தனத்தின் மீது நம்பிக்கை வைக்க அவள் தனக்குத்தானே பயிற்சியளித்திருக்கிறாள். அவளுக்கு தற்போது ஏற்பட்டுள்ள சிக்கலான சூழ்நிலை அவளுடைய ஆழமான உணர்ச்சிகளை உலுக்கியது.
அவள் அந்த விக்கை அப்பால் வைத்துவிட்டு தன்னுடைய முகத்தையும் கைகளையும் கழுவினாள். அவற்றை துடைத்த பின்னர் தன்னுடைய உடைகளை மாற்றிக்கொண்டு விக்கை மாட்டிக்கொண்டு அதன் அதனை நேராக்கினாள். தன்னிரக்கத்தின் தூண்டுதலை சியானாவால் சகித்து கொள்ள முடிந்ததில்லை. ஆனால் தற்போது கண்ணீர் மிக ஆழத்திலிருந்து பெருக்கெடுக்கும் போது அவற்றை அனுமதிப்பதை தவிர வேறு வழியில்லை என்பதும் அவளுக்கு தெரியும். அவள் அப்படித்தான் செய்தாள். தன் கட்டுப்பாட்டில் இல்லாத தன் வாழ்க்கைக்காக அவள் அழுதாள். தன்னுடைய வழிகாட்டி தன் கண் முன்னால் மடிந்ததற்காக அவள் அழுதாள். தன் இதயத்தில் நிரந்தரமாக குடியேறிவிட்ட தனிமையை நினைத்து அவள் அழுதாள். ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக அவள் எதிர்காலத்திற்காக அழுதாள். அது சட்டென நிச்சயமற்று தெரிந்தது.